Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச chocolate ice cream எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஐஸ்கிரீம் வந்து நம்ம வெறும் நாலே நாலு பொருளை மட்டும் வச்சு வீட்லேயே ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா க்ரீமியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஸோ பால் வந்து தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேக்கெட் பாலுக்கு பதில் நம்ம பசும்பால் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இது கூடவே இனிப்புக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவு இருக்குது. அப்புறம் அரை கப் அளவுக்கு கோகோ பவுடரும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்போர்க் வச்சு இதில் எந்த விதமான கட்டியும் இல்லாமல் பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் நீங்கள் கோகோ பவுடர் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா அரை கப் அளவுக்கு துருவன டார்க் சாக்லேட் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிப்ஸ் இருக்குல்ல, அது கூட சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கோகோ பவுடருக்கு பதில் டார்க் சாக்லேட் அல்லது சாக்லேட் சிப்ஸ் சேர்க்கறதா இருந்தால் இப்போ சேர்க்காதீங்க. பால் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா சேர்த்து கலந்து விடுங்க. அப்போ தான் அது நல்லா மெல்ட் ஆகும். இப்போ பாருங்கள், இதில் எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம வேற ஒரு பேனில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு அடிகனமான பேனாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பால் வந்து அடி பிடிக்காமல் நல்லா திக்காகி வரும். இப்போ இந்த சாக்லேட் பாலை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விடுங்க. அந்த பால் வந்து கோகோ பவுடரோட சேர்ந்து நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கரெக்டாக இது ரெடியாகிறதுக்கு நமக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் ஆகும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, அந்த சாக்லேட்டோடைய லைட் கலர் மாதிரி நல்லா ஒரு டார்க் கலர் வந்திருக்கு. அதே மாதிரி பாலும் கோகோ பவுடரோட சேர்ந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஐஸ்கிரீம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலில் நான் இங்கே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு ஒரு இரநூறு எம்எல் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஒரு பீட்டர் வச்சு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க, நல்லா ப்ளஃபி ஆகிற அளவுக்கு. நம்ம எப்பயுமே கேக் பண்ணுற முதல்ல க்ரீம் பீட் பண்ணுவோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். அந்த அளவுக்கு நல்லா ஸ்டிக்கியாக இருக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் வந்து பர்ஃபெக்டாக வரும்.
இப்போ பாருங்கள், க்ரீமை நல்லா கலந்தாச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். ஒரு ஸ்பேச்சுலாவில் எடுத்து பார்க்குற போது க்ரீம் வலிஞ்சு போகாமல் நல்லா ப்ளஃபியாக இருக்குல்ல, இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சாக்லேட் பாலை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த சாக்லேட் பால் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் விப்பிங் க்ரீமோட சேர்க்கணும். சூட்டோடையே சேர்த்துட்டிங்க அப்படின்னா விப்பிங் க்ரீம் வந்து மெல்ட் ஆகி அப்புறம் நமக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிறதுக்கும் ரொம்பவே டைம் ஆகும். இப்போ பாலை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த சாக்லேட் வந்து க்ரீமோட நல்லா சேர்ந்து வர மாதிரி. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்தாச்சு. அந்த சாக்லேட் வந்து க்ரீமோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸுக்கு மாற்றிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். பாருங்கள், க்ரீம் வந்து எந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பாக்ஸில் சேர்த்துடலாம். உங்ககிட்ட இது மாதிரி ஏர்டைட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக சமப்படுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இது மாதிரி. அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே சும்மா ஒரு அலங்காரத்துக்காக நான் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் எடுத்திருக்கேன். அதை மேலே லைட்டாக தூவி விட்டுறலாம். உங்ககிட்ட இது மாதிரி சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா பொடியாக கட் பண்ணின முந்திரி பாதாம் கூட தூவி விட்டுக்கோங்க. இது சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ பாக்ஸோடைய மூடி போட்டு மூடிட்டு இதை ஃப்ரீசரில் ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு வச்சுடுங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா ஐஸ்கிரீம் வந்து நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாக்லேட் ஐஸ்கிரீம் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை எட்டு மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் வந்து நல்லா செட் ஆகியிருக்கு. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் தயாராகிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். உங்ககிட்ட இது மாதிரி ஐஸ் க்யூப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா குழிக்கரண்டி இருக்குல்ல, அதில் கூட எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரொம்பவே ஈஸியாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாக்லேட் ஐஸ்கிரீம் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.